சரி, இந்த உயில் விஷயத்துல நீங்க சொன்ன மாதிரி சில நகரங்கள்ல மட்டும் probate, letter of administration, succession certificate வேணுமா அப்படின்றதெல்லாம் எதை வச்சு தீர்மானம் பண்றாங்க?
வில் இருந்தா Probate, will இல்லையா சக்சஷன் சர்டிபிகேட் இல்ல Letter of Administration. Will இல்ல இல்ல வில்லுல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் சக்சஷன் சர்டிபிகேட் இல்ல Letter of Administration. நீங்க ஹிந்துஸா இருக்கீங்க, உங்ககிட்ட உயில் இருக்கு, இறந்தவர் வந்து டெல்லி, பாம்பே, கல்கட்டாங்க ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்காங்க அப்படின்னா இந்த ஹைகோர்ட்ல ஃபைல் பண்ணிக்க முடியும். அப்படி இல்ல அப்படின்னா அந்த இறந்து போனவங்க கடைசியா எங்க வாழ்ந்தாங்களோ நீங்க அங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல Probate பண்ணிக்க முடியும். ஹைகோர்ட் இல்லாத இடத்துல, அதாவது சென்னை, பாம்பே, கல்கட்டா அப்படிங்கிற ஜூரிஸ்டிக்ஷன்ல இல்லாம உயில் எழுதின ப்ரொபேட்டை மெஜாரிட்டி மேண்டேட்டரி பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அந்த ஜூரிஸ்டிக்ஷன்ல இல்ல அப்படின்னா நீங்க Probate பண்ணணுங்கிற அவசியம் மெஜாரிட்டி கிடையாது. பட் ஸ்டில் Probate எதுக்கு பண்றோம் அப்படின்னா அந்த உயில் கரெக்டானது, ஜென்யூனானது அப்படின்னு சொல்லிட்டு வேற யாரும் அந்த டிஸ்பியூட் ரேஸ் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக மற்ற சிட்டிஸ்லயும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல Probate பண்ணிக்க முடியும். ஆனா நீங்க வந்து ஆஹ் பாம்பே, கல்கட்டா, சென்னைங்கிற மாதிரி நகரத்துல உயில் எழுதியிருந்தாங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா Probate பண்ணியே ஆகணும். அந்த உயில் எழுதினவர் இறந்ததுக்கு அப்புறம் நீங்க அந்த உயிலை கண்டிப்பா Probate பண்ணியே ஆகணும்.